வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்.
வணக்கம்.
கவர்னர் ஆர்.என்.ரவி அவர்கள் சொல்லியிருக்காரு, எமர்ஜென்சி காலத்துல இங்க நிறைய ராங் இன்டர்பிரிட்டேஷன் வந்து கொண்டு வரப்பட்டது, அதுல ஒன்று தான் வந்து செக்குலரிசம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. And it's an European culture அப்படின்ட்டு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? சரியாக பாக்குறீங்களா?
ஆமா, அவர் சொன்னதுல எந்த பொய்யுமே கிடையாது, உண்மைதான் அவர் சொன்னது.
ம்.
இந்த வார்த்தை செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வார்த்தையை நம்ம இந்தியாவில் உள்ள எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது. இது ஒரு யூரோப்பியன் வார்த்தை தான் அது, அதாவது ஆங்கில வார்த்தை.
ம்.
இதுக்கு பேர் வந்து மத சார்பின்மைன்னு சொல்லலாம், இல்லை மத தலையீடு இல்லாமல் இயங்கும் ஒரு அரசு.
ம். ம்.
அதுதான் வந்து இதுக்கான முழு அர்த்தம்.
ஆமா.
செக்யூலரிசம்ன்றது மதம் வந்து தலையிடக்கூடாது அரசு இயந்திரத்தில், அப்படிதான். இந்த வார்த்தையை முதல்ல சொன்னது வந்து ஜார்ஜ் ஹாலியாக்குன்னு ஒருத்தர் 1851 வந்து இந்த வார்த்தையை வந்து காயின் பண்றாரு.
ம்.
இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் வந்து சர்ச்சோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். சர்ச்சு வந்து அரசர்கள் தான் வந்து அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
ம்.
அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்தியாவில் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்திருந்தப்ப கூட குயின் தான் வந்து நேரடியாக பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ரொம்ப காலத்துக்கு அப்படி இருந்தது. அதற்கப்புறம் தான் வந்து குயினுக்கிட்ட இருந்து வெளில போச்சு. ஆனால் குயின் தான் வந்து விக்டோரியா, அவங்க தான் அவங்க தலைமையில தான் இங்கே வந்து எல்லாமே நடந்துட்டு இருந்தது.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சர்ச்சோட தலையீடு பிடிக்காத அரசர்கள் இந்த வார்த்தையை கொண்டு வராங்க.
ம்.
அதற்கப்புறம் வந்து டெமோக்ரஸி வருது, ஓட்டிங் எல்லாமே வருது. அப்போ அப்பப்போ வந்த அரசுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சர்ச்சு வந்து எந்த வகையிலும் நம்ம இதில் தலையிடக்கூடாது. இது வந்து என்னென்னா, இந்த வார்த்தை எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, சிங்கிள் ரிலிஜன் இருக்கிற இடத்துல.
ம்.
சிங்கிள் ரிலிஜனாக இருக்கும்போது அவர்களுக்கு ஏற்ற இடம் இருக்கும், அவர்களின் தலையீடு வந்து அரசுகளில் இருக்கும். அதை தவிர்ப்பதற்காக யூரோப்பில் கொண்டு வராங்க, யூகே கொண்டு வராங்க. இதில் பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா, இவங்க வந்து ரொம்பவே வந்து சர்ச்சோட தலையீடு இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க 1905 கொண்டு வராங்க.
ம்.
பிரின்சிபல் ஆஃப் லாஷிட் அப்படின்வாங்க, அதை அவங்க கொண்டு வராங்க.
ம்.
அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செக்யூலரிசம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜெஃபர்சன் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வந்து அமெரிக்கா வந்து ஒரு செக்யூலர் கண்ட்ரி கிடையாது.
ஆ.
முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கும் வந்து அவங்க பொலிட்டிக்கல் இன்டர்வென்ஷன் உள்ள ஒரு டெமோக்ரஸி தான் அது.
ம்.
அதாவது ரிலீஜியஸ் இன்டர்வென்ஷன். ப்ரொட்டஸ்டன்ட்ஸ் வந்து பெரிய அளவில் இவாஞ்சலிசம் பண்ணுறதுனால அவங்களோட தலையீடு வந்து அதிகமாக இருக்கும். அவர்கள் பிடியில் தான் நாங்கள் அமெரிக்க அரசுமே இயங்கிக் கொண்டு இருக்கிறது.
ம்.
அவங்க வந்து செக்குலர் கிடையாது. இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சர்ச்சும் அரசும் வந்து ஒன்றாக இயங்கக்கூடாது, சர்ச்சு வேற அரசு வேற அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்தியாவில் வந்து இது ஒரு பாசிட்டிவான வார்த்தையாக நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கே என்ன ஒரு மதம் கிடையாது, பல மதங்கள் இருக்கிறது.
ம். பல மதங்கள் இருக்கு.
அதனால இது வந்து என்ன சொல்லணும்னா சர்வ தர்ம சம்பவா அப்படின்வாங்க. சர்வ தர்ம சம்பவான்னும் போது எல்லா தர்மங்களும் நமக்கு ஒன்று தான், எல்லாத்தையும் ஒரே மாதிரி மதிக்கணும்.
ம்.
எல்லா மதங்களும் ஒன்று தான், எல்லா தர்மங்களும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது, ஈக்குவல் எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வார்த்தைக்கான அகம்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் மார்க்சிஸ்ட், இந்த கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து அதை யூஸ் பண்ணணும். சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தை அதுதான் உங்களுக்கு அவங்க யூஸ் பண்ணுறது.
ம்.
கூடவே செக்யுலர், ஏன்னா அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு புனையப்பட்ட ஒரு வார்த்தை, மக்களை ஏமாத்துற ஒரு வார்த்தைன்னு கூட சொல்லிக்கலாம்.
ம்.
அதனால இந்த வார்த்தையை கொண்டு வரும்போது இது நமக்கு தேவையான்னு பார்த்தா நம்மளோட கான்ஸ்டியூஷனில் ஆல்ரெடி வந்து இதுக்கான எல்லா விதமான சலுகைகளும் உண்டு. செக்குலர்ன்ற வார்த்தை தேவையில்லை. ஏன்னா ஆர்டிக்கல் 14 இவங்க சொல்கிறாங்க, மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த பல அரசியல்வாதிகள் வந்து இதை மென்ஷன் பண்ணுறாங்க. அதனால நானும் சொல்கிறேன், ஆர்டிக்கல் 14, 15, 16, 25, 26, 27, 28, 29, 30, 51 இந்த ஆர்டிக்கல் எல்லாமே நமக்கு பூரண சுதந்திரத்தை கொடுத்துருக்கு.
ம்.
யாரும் மதத்துக்குள் அரசு தலையிடக்கூடாது, மதம் அரசுக்குள் தலையிடாது, அப்படிதான் இருக்கு. எல்லா மதங்களையும் மதிக்கணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இது கொடுக்கணும், உரிமைகள் கொடுக்கணுன்றது இருக்கு. இப்போ வந்து இந்த செக்குலரிசம் வார்த்தை வந்து கான்ஸ்டிடியூஷனோட தந்தை யாரு? அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
அவரே எதிர்த்தார் இதை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா முதல்ல இந்த வார்த்தையை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. நேரு சேர்க்கல இதுல. அதுக்கப்புறம் வந்து 1948 நவம்பர்ல ப்ரொஃபஸர் ஷான் சொல்லிட்டு, கேடி ஷான் சொல்லிட்டு அவர் சோசியலிஸ்ட் செக்குலர்ஸ் அப்படின்னு சேர்க்கணும்னு சொல்லும்போது பாராளுமன்றத்தில் இதை முழுக்க எதிர்த்தவர் அம்பேத்கர்.
ம்.
இந்த வார்த்தை தேவையில்லை, நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கான எல்லா வசதிகளும் இருக்கு, இது தேவையில்லை. ஒரு அரசு எப்படி இயங்கணும், இந்த மாதிரி அதாவது மத சார்பின்மையோடு இயங்கணும், இதெல்லாம் அந்த மதத்தை சார்ந்து இயங்கணும்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் மக்கள்.
ம்.
அவர் அதை தெளிவாக சொல்லியிருக்கார். மக்களின் முடிவு என்னவோ அதைத்தான் நாம் கொண்டு வரணும். மக்களை கேட்காமல் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம வந்து பிரியாம்பல்ல சேர்க்கவே கூடாதுன்னு சொல்லி முழுமையாக எதிர்த்தவர் அம்பேத்கர்.
ம்.
ஆனால் என்ன நடந்துச்சு, 1976 இந்திரா காந்தி எமர்ஜென்சிக்கு அப்புறம் 42nd amendment கொண்டு வராங்க. 42வது அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு இந்த வார்த்தையை சேர்க்குறாங்க, சோசியலிஸ்ட் அண்ட் செக்குலர்.
சரி.
ஒருத்தருமே எதிர்க்கல. இப்போ சொல்லுங்க, இது தேவையா நமக்குன்னு? அம்பேத்கரே எதிர்த்த ஒரு வார்த்தை தான் இது.
இப்போ அதை நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு யூரோப்பியன் இதா இருக்கலாம். பட் ஸ்டில் அந்த செக்குலரிசம் வந்து ஒவ்வொரு நாட்டும் ஒவ்வொரு மாதிரி திரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி மத சார்பின்மை தான் நம்ம பார்க்குறோம். இங்க பல மதங்கள் இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே வந்து இங்க ஈக்குவாலிட்டியா இருக்கணும். நம்ம செக்குலரிசுக்கே இங்க வந்து ஈக்குவாலிட்டின்ற ஒரு மீனிங் தான் கொடுக்குறாங்க.
எல்லா மதங்களையும் மதிக்கணுன்றது தான் அர்த்தம்.
ஆமா, எல்லாருமே ஈக்குவல் அப்படின்ற மாதிரி.
நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதான் அர்த்தம்.
ஆமா, அது இருக்கிறதுனால இங்க யாருக்கும் ஒரு தீங்கு கிடையாது இல்லையா?
இல்லை, அந்த வார்த்தை வந்து தவறான ஒரு கொனோட்டேஷன்ல கொண்டு வந்தது.
எதுக்காக ஒரு கான்ட்ரவர்சியா உருவாக்கணும்?
நமக்கு ஆங்கிலத்தை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும், என்ன அர்த்தத்துல அவங்க கொண்டு வந்தாங்க.
சர்ச்சு வந்து தலையிடக்கூடாது, ஒரு மதம் இருக்கும் நாடு, அதுக்கான வார்த்தையா தான் அவங்க கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அது எப்படி நமக்கு பொருந்தும்?
ஏன்னா இப்ப இங்க வந்து அறநிலைத்துறை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கவர்மெண்ட் அதுல வந்து
அப்படின்னா வந்து அரசு வந்து கோயிலை விட்டு வெளில போகணும்ல. நீங்க சொல்ற செக்யுலரிசம்னா அரசு
அதான் நம்ம அந்த மாதிரி ஒரு வாதத்தை வைக்கும்போது நம்ம அதானே சொல்லுவோம், இந்தியா is secular country.
அது வைக்க மாட்டாங்கல்ல,
So அதனால வந்து எதுக்கு இந்த மாதிரி அறநிலைத்துறை கிட்ட வந்து இந்து கோவில்கள் இருக்கும் தான் நம்ம கேட்கிறோம்.
இருக்கக்கூடாதுன்னு நம்ம கேட்கிறோம்ல.
ஆமா, அதுக்கு நம்ம யூஸ் பண்ற வார்த்தையே இதுதான், இந்தியா is secular country அப்படின்றது.
ஆனா அதை செய்ய மாட்டேங்கிறாங்களே. இல்ல, செக்யுலரிசம்ன்ற வார்த்தை அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாம, அதாவது மத சம்பந்தப்பட்ட வழிபாட்டு தலங்களுக்கும் அரசுக்கும் எந்த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது, இவங்க அவங்க இதுல தலையிடக்கூடாது, இதுதான் வந்து அவங்க சொன்னது. அப்படி பார்த்தா மசூதிகள் இருக்கு, இஸ்லாம் இருக்கு, கிறிஸ்துவம் இருக்கு, பல மதங்கள் இருக்கு, நிறைய மதங்கள் இருக்கு.
ஆமா.
எல்லாருக்கும் ஒண்ணுன்னா நம்ம சொல்லணும். பல மதங்கள் இருக்கிற இடத்துல இது வந்து சரிப்பட்டு வராது. இன்னொரு விஷயம், நம்ம கான்ஸ்டியூஷன்ல இது எல்லாமே இருக்கு. இந்த வார்த்தையை திணிச்சு தான் நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த வார்த்தை கொண்டு வர்றவங்க கம்யூனிஸ்ட் தான். ஏன்னா சோசியலிஸ்ட், செக்யூலர், சோசியலிஸ்ட், சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தை கம்யூனிஸ்ட்கள் கொண்டு வந்த வார்த்தை, மார்க்சிஸ்ட்கள் கொண்டு வந்த.
ஆமா.
இன்றைக்கு அதை வைத்து கொண்டு தானே இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம நாடு வந்து சோசியலிஸ்ட் கண்ட்ரிலாம் கிடையாது, நம்ம கம்யூனிசம் ஃபாலோ பண்ணல. அப்படி இருக்கும்போது அந்த வார்த்தைகள் கம்யூனிஸ்ட்கள் யூஸ் பண்ண அந்த வார்த்தை நமக்கு எதுக்கு தேவை? தான்.
இப்ப செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தை வந்து யூரோப்பியன் கான்செப்டா இருக்கட்டும், அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த வார்த்தை தான் ஃபெடரலிசம் அப்படின்றது, கூட்டாட்சி. அப்ப கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா கவர்னர் அவர்கள் அதுவும் வந்து யூரோப்பியன் கான்செப்ட் ஃபெடரலிசம் கூட்டாட்சி இங்க இருக்கக்கூடாதுன்னு எடுத்தா அதை ஒத்துப்பாங்க.
இன்னும் சொல்ல போனா இந்த ஃபெடரலிசம் சோசியலிஸ்ட் அப்படிதான் வந்து அந்த ஷான்றவர் சொன்னார். அதற்கு அம்பேத்கர் சொல்லும் போது இந்த சோசியலிஸ்ட் இந்த செக்குலரிசம் எடுத்துருங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரு அரசு எப்படி நிர்வகிக்கணும், ஒரு அரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்யணும். அப்ப எமர்ஜென்சி பீரியடில் ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி நடக்கும் போது சேர்த்த ஒரு வார்த்தையை நாம எதுக்கு வச்சிருக்கணும்? அதுல என்ன டெமோக்ரஸி இருக்கு? அதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? ஒரு கட்சி, ஒரு ஒற்றை தலைமை அதை முடிவு பண்ணி சேர்த்திருக்காங்க. அப்ப அது வந்து அடிமைத்தனத்தின் அர்த்தம் தானே, அது அடிமைத்தனத்தை காமிக்கிற மாதிரி தானே. ஆனா என்ன கேட்டா அதை எடுக்கிறது நல்லதுன்னு தான். அம்பேத்கருக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை எதுக்கு இருக்கணும்ன்றதான் நான் கேட்பேன்.
இங்க வந்து ஆர்.என்.ரவி அவருடைய அந்த வாதத்துக்கு பல எதிர்ப்புகள். இப்போ வந்து பிருந்தா காரத் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு செக்குலரிசம் வந்து சரியில்லைன்னு சொல்லுவாரு, நாளைக்கு அவர் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே சரியில்லை அப்படின்ட்டு பேசிடுவாரு. அதே மாதிரி ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் சொல்றாரு, இந்த மாதிரியான வார்த்தை பேசின இவரை கண்டிப்பா வந்து டிஸ்மிஸ் பண்ணணும், அவர் வந்து கவர்னரா இருக்க தகுதியற்றவர் அப்படின்றாங்க. ப சிதம்பரம் அவர்கள் அதே கூற்றுதான் அவரும் சொல்றாரு, இவ்வளவு நாள் திருவள்ளுவருக்கு வந்து காவி சாயம் பூசிட்டு இருந்தாங்க, இப்ப செக்குலரிசத்தை வந்து ஒரு கையில எடுத்துட்டாரு அப்படின்றாங்க.
இவங்க பேசுன ஃபர்ஸ்ட் பிருந்தா காரத்தே ஒரு கம்யூனிஸ்டவாதி தான், மார்க்சிஸ்ட் தான், சோசியலிஸ்ட்.
ஆமா. ஆமா.
அவர் எப்படி வேற எப்படி பேசுவாரு? அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்க கம்யூனிஸ்டா இருக்க சைனாவில் வந்து மத சுதந்திரம் உண்டா? ரஷ்யாவில் இருக்கா? கம்யூனிஸ்டுகள் நாடும் நாட்டுல நார்த் கொரியால இருக்கா? இல்லையே. இவங்க இங்க வந்து எதுக்கு செக்குலரிசம் பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கே புரியல. அடுத்த ஒரு விஷயம், மற்ற காங்கிரஸ்காரர்களை கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான் நம்ம கேட்க வரும். செக்குலரிசம் என்ற வார்த்தை எப்போ வந்தது?
எமர்ஜென்சி பீரியட்ல கொண்டு வந்தது தானே, எதுக்கு அதை அமெண்ட் பண்ணீங்க? மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்களா? கேட்டு முடிவு பண்ணீங்களா? நீங்களா ஒரு தலைமையை முடிவு பண்ணி நீங்களா ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டா அதை நாங்க ஏத்துக்கணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? அன்றைக்கு வேணா கேட்காம இருந்திருக்கலாம் மக்கள், இன்றைக்கு கேட்கலாம்ல.
ஆனா இன்னைக்கு எந்த மக்களும் அந்த வார்த்தையை எதிர்ப்பாவே எதுவும் எடுத்துக்கலையே.
மக்களுக்கு இதை பத்தி தெரியாம தானே வச்சிருக்கிறாங்க.
இல்ல, இந்தியா is secular கண்ட்ரின்னு எல்லாரும் பேசுற வாதம் தானே.
ஆர்.என்.ரவி ஒரு இந்த நாட்டின் பிரஜையாக ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அவருக்கு அதை பேசுவதற்கு எல்லா உரிமையும் இருக்கு. அம்பேத்கர் எதிர்த்தார்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்லி, அம்பேத்கர் வந்து அந்த வார்த்தை வேணாம்னு சொன்னவர். இது வந்து ரெக்கார்டடா பார்லிமெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து அம்பேத்கர் வந்து இதை சேர்க்கணும்னு சொன்னாருன்னு சொல்லி ஒரு பொய்யான வார்த்தையை சொல்வீங்க? அதெல்லாம் கிடையாது. இந்த வார்த்தை ரெண்டுமே வந்து எமர்ஜென்சி பீரியட்ல கொண்டு வந்த இந்த வார்த்தைகள் தேவையில்லை, நம் நாட்டிற்கு தேவையில்லை.
திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு, மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ட்டு. இதற்கு வந்து பாஜகவினருக்கோ பாமகவினருக்கோ அவர் அழைப்பு விடுக்கல. ஆனா வந்து அதிமுக வரலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. திமுகவும் இதற்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி, அதாவது நாடு முழுவதும் மது ஒழிப்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த நாடு முழுவதும் கொண்டு வர்றதுக்கு எப்படின்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் ஸ்டேட் சப்ஜெக்ட், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது என்னன்னா இவங்களை எதிர்த்து பண்ணக்கூடாதுன்றதுனால நாடு முழுவதும் அப்படின்னு கொண்டு வராங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது மக்களை வந்து எப்படி முட்டாளா ஆக்கியிருக்காங்கன்றது தெரியுது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ வந்து அதிகாரத்தில் பங்கு வேண்டும். அதை எப்படி முன்னெடுக்கிறதுன்னு பார்க்குறாரு. அவருக்கு துணையாக ஆதவ் அர்ஜுன் வந்தார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கான்ஃபரன்ஸ் நடத்தாங்க போன வருடம் சேலத்தில் நினைக்கிறேன்.
ம்.
சேலத்தில் வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி 1000 கோடி ரூபான்றாங்க செலவு பண்ணி விசிகா கட்சியோட மாநாடு நடந்தது.
ம். ம்.
ஒவ்வொரு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லா ஸ்டேட்டுக்கும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தார்.
ம்.
அங்கே போய் விசிகா வந்து சார்பில் வந்து அவர்களுக்கு சப்போர்ட்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்படித்தான் அவருக்கு வந்து இப்போ அவர் சொன்ன வார்த்தையே, ஏன் நான் பிரதமராக கூடாதா, எனக்கு ஆசையில் ஆகலாம், யார் வேணான்னு சொன்னால் அரசியலில் நின்று யார் வேணாலும் ஆகலாம், இது ஜனநாயக நாடு.
ம்.
அந்த முடிவுக்கு அவர் வந்ததால் இன்று இதை இந்த மது ஒழிப்பை வந்து கையில் எடுத்திருக்கார். ஆனால் இதில் காமெடி என்னன்னா, அவர் அந்த அரசில் பங்குல இருக்கிறவர், அவரே மது ஒழிப்பை பற்றி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு தான் நம்மளால் போக முடியும். ஆதவர்ஜுனை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தேன், அதில் வந்து அவரை கவனிக்கணும், அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, உன்னிப்பாக உற்று நோக்க வேண்டிய ஒரு ஆள் அரசியலில். ஏன்னா வந்து அவருடைய நடவடிக்கை அப்படி இருந்ததுன்னு ஏற்கனவே ஒரு இதில் பேசியிருந்தேன் ஒரு யூடியூப் பேட்டியில். அதே தான் நான் இப்பயும் சொல்கிறேன். அவர் கணக்கு செய்து தான் அரசியலுக்குள் வந்திருக்கிறார். திருமாவளவனை முன்னெடுத்து வைக்கிறார், அவ்வளோதான்.
ம்.
திருமாவளவனுக்கான எல்லா சப்போர்ட்டும் செய்கிறார். ஆனால் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று. அப்போ ஆட்சியில் யார் பங்கு கொடுக்குறாங்களோ அவங்களோட அவங்க போவாங்க.
ம்.
அது இந்த அரசாக இருந்தாலும் சரி, வேற எந்த கட்சியாக இருந்தாலும் செய்வாங்க.
ஆனா இன்னைக்கு பேசும்போது திருமாவளவன் தான் சொல்லியிருக்காரு, எங்க கூட்டணிக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் கிடையாதுன்னு அவர் பேசியிருக்காரு.
அது எப்படி சலசலப்பு
அது என்னைக்கும் ஆகவும் செய்யாது, என்னைக்கும் அந்த கூட்டணி பிரியாதுன்னு சொல்லியிருக்காரு.
பாராசா பேசியிருக்காரே.
அது அதுக்கு பிறகுதான் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் ஆராசாவுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
ஸோ இது வந்து அவங்க கேட்கறதுல நியாயம் இருப்பதாகத்தான் நானும் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு ஆட்சியில பங்கு கொடுங்கன்னு ஒரு கூட்டணி கட்சி கேட்பதில் வந்து எந்த அநியாயமும் இல்லை, நியாயம்தான்.
ம்.
அதை கொடுக்குவதும் கொடுக்காததும் தான் திமுக கையில இருக்கு.
ம்.
கொடுத்தால் இவர்கள் இருப்பார்கள், கொடுக்காவிட்டால் வேற எங்க கொடுக்குறாங்களோ அங்க போவாங்க. அதுல வந்து எனக்கு எந்த தவறும் இருப்பதாக தெரியும். ஆதவ் அர்ஜுன் பேசினதுல எனக்கு எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. ஒரு அரசியல் கட்சியாக அவர்களின் நிலைப்பாட்டை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதை எடுத்துக்கொள்வதும் வேண்டாம் என்று தள்ளிவிடுவதும் திமுக கையில தான் இருக்கு.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.